அப்புறம் இளைஞர்கள் மத்தியில் இன்றைக்கு வந்து அவங்கள வந்து ஒரு வேலை கொடு வேலை தேடுபவர்களாக இருக்கக்கூடாது, வேலை கொடுப்பவர்களாக மாற்றணும்.
அதை
எல்லாத்தையுமே ஒரு என்டர்பிரைனராக மாற்றணும். அதே நேரத்தில் இளைஞர்கள் மத்தியில் அந்த பொலிட்டிக்கல் அவேர்னஸும் இருக்கணும். அது கொஞ்சம் கம்மியாகிட்டு வருது நிறைய இடங்கள்ல. இளைஞர்கள் எப்பவுமே வந்து துடிப்பாக உள்ளவர்களாக இருக்கணும். ஏன்னா
அந்த பொலிட்டிக்கல் அவேர்னஸ்க்காக ஏதாவது முயற்சிகள்?
நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். அது வந்து நாங்கள் அதாவது காலேஜில் அங்கெல்லாம் வந்து நம்ம என்ன செய்யணும், அவங்கள கூப்பிட்டு ஒரு இது பண்ணணும். ஏன்னா நாங்கள் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மாணவர் அமைப்பில் இருந்த ஆட்கள் தான் இன்றைக்கு லீடராக இருக்காங்க. அப்போ ஆக மொத்தத்தில் காலேஜிலே நீங்கள் கேட்ச் பண்ணாதான் அவங்க பின்னாடி லீடர் ஆக முடியும். இப்போ காலேஜில் இப்போ நம்மளாம் நாங்களாம் ஸ்டூடெண்ட் அந்த இதில் இருந்தோம், காலேஜுடைய ஹாஸ்டல் செக்ரட்டரியாக இருந்தேன், காலேஜுடைய செக்ரட்டரியாக இருந்தாங்க. இப்போ அதில் வந்து உங்களுக்கு ஒரு ட்ரைனிங் கிடைக்கும், ஒரு இதை எப்படி வழி வழி வெளி தலைமைத்துவ.
கண்டிப்பா தலைமைத்துவத்துக்காக
இப்போ அதனால காலேஜில் we have to catch them young. அந்த இதுக்கு ஒரு நம்ம ஒரு திட்டம் போட்டு செயல்படுத்த வேண்டிய காலத்தின் கட்டாயமாக இருக்குது. ஏன்னா நிறைய லீடர்ஷிப் இல்லை நம்மள்ட்ட, குறைஞ்சிக்கிட்டு வருது. இப்போ நம்ம ஆட்கள் வந்து
பொலிட்டிக்கல் அவேர்னஸும் வேணும், அதே மாதிரி சட்ட ரீதியான அந்த லா சம்பந்தப்பட்ட அவேர்னஸும் வேணும்.
கரெக்ட் எல்லாமே வேணும்.
ஆமா, அது
அவங்கள ஹேண்ட் ஹோல்ட் பண்ணி தான் பொலிட்டிக்கல் அவேர்னஸ்ஸு, ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்ட் சொல்லிக் கொடுக்கணும். நீங்கள் சொன்ன மாதிரி லாவை பற்றி சொல்லி சொல்லணும், சரித்திரத்தை பற்றி சொல்லணும். ஏன்னா சரித்திரம்னா இப்போ வந்து மாற்றி அமைக்கிறான்.
மாற்றாங்க. ஆமா,
அதை வந்து இப்போ நம்மளுடைய சரித்திரம் எப்படி இருந்துச்சுன்னு சொன்னாதான் அடுத்த சமுதாய அடுத்த ஜென்ரேஷனை நம்ம ஒழுங்காக வந்து கட்டமைக்க முடியும். அதே மாதிரி பொலிட்டிக்கல் தியரி என்ன இருக்குது, என்னென்ன மாதிரி தியரி, கம்யூனிசம்டா என்ன, கேபிட்டலிசம்டா என்ன, இப்போ இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, இந்த சித்தாந்தங்களை நல்லா தே உள்வாங்கி அந்த அடிப்படையில் வேலை பார்க்கக்கூடாது. ஒன்று சோசியல் ஒர்க்கு, அதுக்கப்புறம் சித்தாந்த ரீதியாக அவங்கள நம்ம தயார் பண்ணணும். அப்போ தான் அவங்க அடுத்த ஜென்ரேஷனை வந்து லீட் பண்ணக்கூடிய தகுதி உள்ளவர்களாக மாறுவாங்க. அதுக்கு நிறைய வேலை செய்ய வேண்டியிருக்கு. ஒவ்வொரு ஏரியாவிலையும் அதற்குரிய விஷயங்கள் நடத்தணும்.
இளைஞர்களுடைய நிலைமை, நீங்க இளைஞரா இருந்தப்போ இருந்ததுக்கும் இப்போ உள்ளதுக்கும் உள்ள வித்தியாசம்.
இல்லை, அதுதான் நம்ம சொன்னோமே. இப்போ நாங்கள் இளைஞர்களாக இருக்கும்போது இந்த மாடர்ன் இது கிடையாது. ஏன்னா அந்த நேரத்தில் போதைங்கிறது வந்து ஒன்லி ஆல்கஹால் தான். இந்த போதை பொருள்லாம் அந்த நேரத்தில் இல்லை. இப்போ இந்த போதை பொருள் வந்ததுனால அது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது இப்போ. ஏன்னா இது கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா ஸ்டாம்ப் பேப்பர்லேயே வருதுங்கிறான், வாய் நாக்கில் வச்சா போதை வாங்கிருங்கிறான்.
ஆமா,
இப்போ யார் யார் வீட்டு பிள்ளை யார் போதையில் இருக்குங்கிறது நம்மளால கண்டுபிடிக்க முடியல. சாராயம் குடிச்சா கண்டுபிடிச்சிடலாம், இதை கண்டுபிடிக்க முடியல. இது ஒரு பெரிய இளைஞர்கள் மத்தியில் உள்ள பெரிய பிரச்சனை. என்ன, இது அவங்க மண்டையை மலை மழுங்க வைக்கிறது, அந்த சிந்தனை திறனையே வந்து போக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த சோசியல் மீடியா, அந்த இந்த ரெண்டும் இன்றைக்கு ஒரு பெரிய பிரச்சனை. இது இல்லாமல் இருந்துச்சு அந்த டைமில்.
ஆமா,
அதனால நிறைய பேர் ரீட் பண்ணாங்க, நிறைய புத்தகம். இப்போ வந்து ரீட் பண்ணுறது கம்மியாக போச்சு. எல்லாமே வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி மாதிரி ஆச்சு. அது வாட்ஸ்அப்பில் எல்லாமே வருது. எது அத்தன்டிக் எது அத்தன்டிக் இல்லைன்னு நம்மளால சொல்ல முடியல.
சொல்ல முடியும்.
இப்போ அதில் டைம் நிறைய ஸ்பெண்ட் பண்ணுறதுனால அவங்களுடைய கிரியேட்டிவ் திங்கிங் ரொம்ப கம்மியாயிடுச்சு. பட்டு நல்லதும் நடக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ நிறைய இளைஞர்கள்லாம் வந்து சோஷியல் ஒர்க்கில் நிறைய ஆர்வமாக இருக்காங்க. பள்ளிவாசல்லாம் இப்போ ஓரளவு நிறைய பேர் தொழு வர்றாங்க, இளைஞர்கள் தொழு வர்றாங்க. நம்ம அந்த டைம்லலாம் கம்மியாக தான் வருவாங்க இளைஞர்கள், இப்போ அதிகமாக இப்போ ரெண்டு பக்கமும் இருக்குது. ஆனால் இது ஒரு பெரிய கவலைக்குரிய இடமா இருக்குது. இந்த இந்த அதாவது drug and social media addiction, இந்த ரெண்டுக்கும் நம்ம அதை எப்படி இவங்களை, நான் அதுக்கு என்ன செய்யணும்டா, ஃபிசிக்கல் ஸ்போர்ட்ஸ் கம்மியாக போச்சு எல்லா இடத்துலையுமே. என்னுடைய கருத்து என்னன்னு சொன்னால், ஸ்போர்ட்ஸ் அகாடமி ஆரம்பிக்கணும் எல்லா பள்ளிவாசல்லையும். என் பள்ளிவாசல்ல நான் தான் தலைவர் எங்கள் ஊரில். நான் ஸ்போர்ட்ஸ் அகாடமி ஆரம்பிக்க போகிறேன். பெரிய கிரவுண்டு, ஃபுட்பால் கிரவுண்டு எல்லாமே வச்சு அதுக்கு அவங்கள வந்து ஊக்குவிக்கணும்.
இப்போ சில வெளிநாடுகள்ல எல்லாம் இது கண்டிப்பா இருக்கு. இப்ப அந்த இப்ப அமெரிக்காவில் நம்ம அவரு நூருதீன் அவருடைய ஒரு போட்டோ அனுப்பியிருந்தாரு. அங்க வந்து ஸ்போர்ட்ஸுக்காகவே வச்சிருக்காங்க. அந்த இதெல்லாம் பாஸ்கெட் பால் இதெல்லாம் பார்த்தேன்.
ஆமாம் ஆமாம்,
அப்ப அது வந்து கம்பல்சரி அந்த பிள்ளைங்க அங்க இன்வால்வ் ஆகிறதுக்கு ஒரு
அதுதான் இப்போ எப்படின்னா, நான் பால்டிமோருக்கு போயிருந்தேன். அமெரிக்காவுக்கு போகும்போது பால்டிமோர்னு ஊர். அப்போ நான் அவங்களோட பஜீர் தொழுவ போயிருந்தேன். அங்கே போனால் பள்ளிவாசலோட எல்லாம் ஸ்விம்மிங் பூல் இருக்குது, ஜிம் இருக்குது, நீங்கள் சொன்ன மாதிரி வாலிபால், அங்கே வாலிபால் ஃபேமஸ். அதனால வாலிபால் இல்லை, பேஸ்கெட் பால், பேஸ்கெட் பால் வாலிபால் ரெண்டும் ஒரு கிரவுண்ட் தான்.
பாஸ்கெட் பால்
இந்த கிரவுண்டு இருக்குது, சும்மா ரெஸ்டாரண்ட்டும் இருக்குது, சாப்பாடு. ஏன்னா எல்லாருமே போகிற ஆட்கள் தானே. இவங்க என்ன போகிறாங்க, காலையில் சுபூது வந்துட்டு எல்லாமே விளையாடிட்டு ஸ்விம்மிங் பூலில் குளிச்சுட்டு கொண்டுட்டு ட்ரெஸ் எல்லாம் அங்கேயே மாற்றிக்கிட்டு நாஸ்டாவும் பண்ணிட்டு எல்லாரும் ஆஃபீஸுக்கு போயிடுறாங்க. அப்போ ஒரு நியூ ஜென்ரேஷன் மாஸ்க், இந்த மாஸ்கை வந்து நம்ம எல்லாத்தையுமே கொண்டு வரணும். நில எல்லா இடத்துலையும் நிலம் இருக்காது, எங்கே எங்கே அவைலபிள் இருக்கோ அவங்க என்ன செய்யணும், ஒரு ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸை பள்ளிவாசலே உருவாக்கணும்.
இப்ப அவைலபிள் இருக்கோ. ஆமா.
ஜிம்மு பக்கம் வைக்கலாம், ஸ்விம்மிங் பூல்லாம் கொஞ்சம் கஷ்டம், but at least football, cricket ground, அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், வாலிபால், ஷட்டில் காக்கு, இதை கொஞ்சம் மக்களை மக்கள்கிட்ட வந்து அதிகமாக கொண்டு போனால் அவங்கள அந்த சோசியல் மீடியா அடிக்ஷன்லேருந்து மாற்றணும். ஏன்னா எல்லாரும் குரூப் குரூப்பாக உட்காந்து பார்த்துட்டுல இருக்கான். தொழுதுட்டு தொழுற பையன்லாம் அப்படி இருக்கான். ஏன்னா தொழுதுட்டு வந்தோன்னு அஞ்சாறு பேர் சேர்ந்துடுறானோ, சேர்ந்துட்டு பார்த்து என்னத்தை ஷேர் பண்ணுறானோன்னு தெரியல, என்ன வீடியோ கேம் விளையாடுறானோ, இதில் வந்து டைம் கில்லிங், அதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. அதனால ஃபிசிக்கல் எக்ஸசைஸு கேம் இதை வந்து இளைஞர்கள் மத்தியில் அதிகமாக வந்து ஊக்குவிக்கிறதுக்கு ஸ்போர்ட்ஸ் இது வைக்கணும், காம்படிஷன் வைக்கணும். இப்படி வந்து குயிஸ், இன்டர்நேஷ்னல் காம்படிஷன், ஸ்போர்ட்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த மாதிரி நிறைய ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸை மக்கள்கிட்ட அதிகப்படுத்தணும். அது வந்து ஓரளவு இதை குறைக்கிறதுக்கு உள்ள வாய்ப்பு இருக்கு.
அதே மாதிரி அந்த போதை மருந்து அது சம்பந்தமாகவும் நம்ம சில ம், அந்த இதுல மீட்பு பண்ணக்கூடிய
இனிஷியேட்டிவ், ஆமாம், நான் அது தேவை. போதை ஒழிப்பிற்கு ஒரு விழிப்புணர்வு, ஒரு கேரவான், ஒரு ஸ்கூலு காலேஜஸ்லாம் பண்ணணும் இன்ஷால்லா. அப்புறம் நம்ம யங்ஸ்டர்ஸை வந்து என்டர்பிரைனராக மாற்றணும். வேலை கொடுப்பவர்களாக மாறணும். வேலைக்கு போகிற வேலை தேடுபவர்களாக இல்லாமல் வேலை கொடுப்பவர்களாக
அதுக்காக ஏதாவது முயற்சிகள், இந்த ஆண்டர்பிரினர்ஷிப்காக அந்த மாதிரி ட்ரைனிங் அந்த மாதிரி.
அது பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஆமாம், அது அங்கே ஆமாம், நம்ம ஸ்கில் டெவலப்மெண்ட் பண்ணுறோமே, பி ஃபார் ஆலில் வந்து ஸ்கில் டெவலப்மெண்ட் பண்ணுறோம்.
ஏதாவது? ம்.
அதுக்கு உள்ள பயிற்சிகள், அந்த பயிற்சினா நம்ம வந்து ஜாப் ஓரியன்டாக தான் கொடுக்குறோம். பைத்தானு அது இது இந்த மாதிரி லாங்குவேஜ் அந்த நம்ம we for ஆலில் நம்ம அங்கே தான் நம்ம எப்படியும் ஒரு முப்பது நாற்பது பேர் உட்காந்து கிளாஸ் டேபிளோட போகுது வெறும் கான் வீக்கெண்ட்ஸில் ச சனி ஞாயிறு.
எங்க அது ஆஃபீஸ் இங்க? அங்கே. ஆ. இல்ல, அது ரெகுலரா நடந்துட்டு இருக்கா? ஆ, சரி.
இந்த வாரம் கூட நீங்கள் வேண்ட இந்த ஞாயிற்றுக்கிழமை வாங்க, அவங்களுக்கு சர்டிஃபிகேஷன் கொடுக்குறோம். அந்த படித்து முடிச்சது. இப்போ அவங்கெல்லாம் பைத்தானில் போயிட்டா திருப்பி அவங்க தனியாக கூட கம்பெனி ஆரம்பிச்சுக்கலாம். அந்த ஐடி ஃபீல்டில் போயிட்டேன்னு சொன்னால் எல்லாருமே பேசிக்காக வர்றவங்க திருப்பி வந்து அந்த சிந்தனையை நான் கூட அன்றைக்கு பேசும்போது அதை தான் சொன்னேன். நீங்கள் நான் போய் அந்த இனாகுரல் இதெல்லாம் அட்ரஸ் பண்ணேன். நீங்கள் வந்து இது வந்து இந்த எம்ப்ளாயாக மட்டும் இருக்குன்னு நினைக்கக்கூடாது. ஒரு ஸ்டேஜுக்கு பிறகு நீங்கள் எம்ப்ளாய்மெண்ட் மற்றவங்களுக்கு கொடுக்குற ஆளாக மாறணும். இந்த மாதிரி நிறைய பேர் பண்ணணும். இப்போ அந்த மாதிரி அவங்கள மோட்டிவேட் பண்ணணும், நம்ம மோட்டிவேட் பண்ணணும். அதுக்குள்ள திறமைகளை வளர்க்குறதுக்குள்ள ஸ்கில் டெவலப் பண்ணி நம்ம சொல்லிக் கொடுக்கணும். அதை வச்சு தான் நம்ம அந்த அந்த இலக்கை அடையும். நேர்காணல் மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும். அது மாதிரி இந்த யங்ஸ்டர்ஸுக்கு
குறிப்பா இப்போ இளைஞர்களுக்கு உங்களுடைய ஒரு அறிவுரை மாதிரி, நம்ம நம்ம இந்த சமுதாயத்தை முன்னேற்றத்துக்காக இளைஞர்களுக்கு உங்களுடைய அறிவுரை.
ஆமாம், இளைஞர்களை பொறுத்தவரையில் என்ன செய்யணும், கா கல்லூரி டைமில் படிக்கணும் ஒழுங்கா. ஏன்னா அதுக்கப்புறம் அதே நேரத்தில் என்ன நம்மளை சுற்றி என்ன நடக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கணும். அந்த அரசியல் விழிப்புணர்வோட நம்ம என்ன செய்யணும், அதில் போய் ஃபுல்லாக இன்வால்வ் பண்ணக்கூடாது, பட் படிக்கணும். படிச்சிட்ட பிறகு நான் நீங்கள் அரசியல் விஷயங்களை இன்வால்வ் பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். ஏன்னா இன்றைக்கு வந்து இதில் மட்டும் இருந்தால் போதாது, ஆட்சி அதிகாரம் ரெண்டு இருக்குது. ஒன்று ஐஏஎஸ் ஐபிஎஸ் படி, அது ஓரளவு இப்போ வந்துருச்சு. ஆனால் இன்றைக்கு வந்து அரசியல் ரீதியாகவும் நம்ம இப்போ டாக்டர் ஜவஹர்லால் மாதிரி ஒரு சட்டமன்றத்தில் பேசக்கூடிய மக்களும் உருவாகணும் இல்லையா? அதுக்குள்ள பயிற்சிகளை நம்ம என்ன செய்யணும், வளர்க்குறதுக்கு இளைஞர்கள் முயற்சி பண்ணணும். அதுக்குள்ள வேலைகளை நம்ம செஞ்சு கொடுப்போம். அதே மாதிரி இந்த ஒரு துறையில் எக்கனாமிக் எம்பவர்மெண்ட் படித்து முடிச்சாச்சு, எக்கனாமிக் எம்பவர்மெண்ட்ல எந்தெந்த துறையில் வாய்ப்பு இருக்கோ அதில் வந்து இவங்க வந்து வந்து அந்த வியாபாரம், ஏன்னா நம்மளுடைய சமுதாயமே வியாபார சமுதாயம் தான். ஏன்னா ட்ரேடிங் கம்யூனிட்டி தான். நாயும் செல்லாத சிலமும் வியாபாரம் தான் பண்ணாங்க. அந்த மாதிரி வியாபாரத்தை தனிப்பட்ட ரீதியாக இல்லாமல் கூட்டு பொருளாதாரம், கூட்டு அடிப்படையில், அதாவது கார்பரேட் ஸ்டைலில் இப்போ வந்து ப்ரைவேட் லிமிடெட், அதாவது ஒரு ஒரு ப்ரொப்ரேட்டர்ஷிப் கன்சர்ன் ஆரம்பிக்காமல் ப்ரைவேட் லிமிடெட் ஆரம்பிக்கணும்.
கார்பரேட்.
எல்எல்பி இருக்குது, ஏன்னா லிமிடெட் லைபிலிட்டி பார்ட்னர்ஷிப், அந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து பண்ணணும்னு சொன்னால் அது வெற்றி, பெரிய அளவில் வெற்றி இருக்கும். இந்த ரெண்டு துறையிலையும் அரசியல் ரீதியாக உள்ள விழிப்புணர்வு, அதுக்கப்புறம் பொருளாதார மேம்பாடு, இந்த ரெண்டுலேயும் நம்ம அவங்க கவனம் செலுத்தணும்னு சொல்லி நம்ம கேட்டுக்கிறோம். இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஜஸாக்கல்லாஹ்.